காக்கும் கரை விநாயகருக்கு சரணம். பூண்டி மகானுக்கு அரோகரா. 63 நாயன்மார்கள். இதில் நாம் இன்று காண இருப்பது திருமூல நாயனாருடைய வரலாறு. 18 சித்தர்களில் ஒருவராக இருந்து திருமூல நாயனாராக மாறிய அற்புதமான வரலாறு. இந்த கதையில நாம 2 அத்தியாயம் பார்க்க போகிறோம். ஒன்று சிவ கைலாயம். சைவத்துல மிகப்பெரிய தெய்வம் சிவபெருமான். அவர் வசிக்கக்கூடிய இடம் கைலாயம். நாம ஒரு கோரிக்கை வைக்கிறோம், விண்ணப்பம் வைக்கிறோம் சுவாமி கிட்ட அப்படின்னு சொன்னாக்கா முதல்ல அது நந்தி தேவரை தான் சென்றடையும். அவர் மூலமாகத்தான் சிவபெருமானுக்கே அது அனுப்பப்படும். நந்தி தேவருக்கு பல சீடர்கள். அதில் 8 சீடர்கள் முதன்மையானவர்கள். சனகர், சனந்தனர், சனாதனர், சனத்குமாரர், வியாக்கிரபாதர், பதஞ்சலி முனிவர், சிவயோக முனிவர், சுந்தரநாதர். இதில் 8வது சீடர் சுந்தரநாதர். அவருக்கு ஒரு விருப்பம் தோன்றியது மனசுல. அவரு அகத்திய முனிவருடைய நண்பர். அவரை நாம சென்று பார்க்கணும், அவரோட சில காலம் தங்கி இருக்கணும்ன்ற எண்ணம் அவருக்கு தோன்றியது. என்ன பண்றாரு? கைலாயத்திலிருந்து கிளம்புறாரு. நேபாளம் வழியாக வருகிறார். கேதாரநாத், பசுபதிநாத், காளஹஸ்தி, ஸ்ரீசைலம், திருவாலங்காடு எல்லா ஸ்தலங்களையும் தரிசனம் பண்ணிக்கிட்டே வராரு ஒவ்வொன்னா. அங்க உறையக்கூடிய சிவபெருமானுடைய ஆலயத்தையும் அவரு வணங்குறாரு. திருவாலங்காடு முடிஞ்சு காஞ்சிபுரம் வராரு. அங்கே ஏகாம்பரநாதரை தரிசனம் பண்றாரு. அங்கே அவருடைய நண்பர்களோடு சில காலம் தங்கி இருக்காரு. அடுத்தது திருவதிகைக்கு போறாரு. அட்ட வீரட்டான தலங்களில் அதுவும் ஒன்று. முப்புறம் எரித்த சிவனுடைய ஆலயம் அது. அங்கேயும் அவரு வணங்குறாரு சிவனை. அடுத்தது சுந்தரநாதர் என்ன பண்றாரு? சிதம்பரத்தையும் தரிசனம் பார்க்கிறாரு. அங்கே பொன்னம்பலத்தில் அற்புத நடனமாடக்கூடிய ஆனந்த கூத்தனுடைய தரிசனத்தையும் கண்ணார கண்டு மகிழறாரு. அங்கேயும் சில காலம் தங்கி இருக்காரு. அங்கே இருந்து கிளம்பி என்ன பண்றாரு? காவிரி நதியில நீராடுறாரு. நீராடிட்டு என்ன பண்றாரு? திருவாவடுதுறைக்கு வராரு. திருவாவடுதுறைக்கு வந்த உடனே அங்கே அன்னை பார்வதி பசுவின் கன்றாக பிறந்து லிங்கத்தை ஸ்தாபித்த இடம் கோமுக்தீஸ்வரர் என்பது ஆலயத்தினுடைய திருநாமம். அங்கேயும் சில காலம் தங்கியிருக்காரு. என்னவோ தெரியல, சுந்தரநாதருக்கு அந்த ஆலயத்தை விட்டு விலக மனசில்லை. அங்கேயே அவரு கொஞ்ச காலம் தங்கி இருக்காரு. என்ன பண்றாரு? அங்கே இருந்தும் கிளம்பலாம் அப்படின்னு முடிவு பண்றாரு. அந்த காவிரி நதித்துறையோடவே அவரு நடந்து வராரு தொடர்ந்து.
அங்கே சாத்தனூர் என்ற ஊர்ல நுழையறாரு. இறைவன் பாருங்க, அந்த சாத்தனூர்ல அவருக்கு ஒரு திருப்பு முனையை கொடுக்கறாரு. என்னன்னு பார்க்கலாம். அந்த சாத்தனூர்ல பல அந்தணர்கள் வசிக்கிறாங்க. அவர்களுடைய மாடுகளையும் கன்றுகளையும் மேய்ப்பதற்கு இடையர் ஒருவர் இருக்கிறார். அவருடைய பெயர் மூலன். அவர் என்ன பண்ணுவாரு, விடியற்கால வேலையில கிளம்பி பசு கூட்டங்களோட சென்று காவிரி நதிக்கரையோரமா தங்கி இருந்து பசுக்களுக்கு நல்ல ஒரு தழையையும் உணவையும் கொடுத்து விட்டு அங்கே இளைப்பாற செய்துவிட்டு சாயங்கால வேலையில ஊர் திரும்புவார். இது அவருடைய வழக்கமான ஒரு நிகழ்வாக இருந்தது. இது எதுவும் நம்ம சுந்தரநாதருக்கு தெரியாது. கைலாயத்திலிருந்து கிளம்பி வந்துட்டாரு. பொதிகை மலையை அடைந்து அகத்திய மாமுனிவரோட உரையாடணுன்ற ஆசையோட என்ன நடந்தது பாருங்க. அந்த பசு கூட்டங்கள்லாம் ஒரு இடத்துல கூடி கும்பலா நிக்குது. ரொம்ப சோகமா இருக்குது. கண்ணுல இருந்து தண்ணி வருது. கண்ணீர் விட்டு அழுவுதுங்க பசுக்கள்லாம். என்னன்னு தெரியல சுந்தரநாதருக்கு. அருகில போய் பார்க்கிறார். பக்கத்துல பார்த்தாக்கா அந்த மூலன் இறந்து கிடக்கிறான். என்ன நடந்ததுன்னு யாரையும் விசாரிக்க முடியல. ஏன்னா பக்கத்துல எந்த ஒரு மனிதரையும் காணோம். அப்போ தியானம் பண்றாரு. பண்ணும்போது இவருக்கு தெரிஞ்சு போச்சுது, ஒரு பாம்பு வந்து மூலனை தீண்டி இருக்கு. ஏன்னா பசு கூட்டங்களோட வரான், இடைப்பட்ட வேலையில தூங்கலான்ற எண்ணம் வந்தது. ஒரு இடத்துல படுத்து தூங்குறான் ஒரு மரத்துக்கு கீழே. அப்போ ஒரு விஷமுள்ள நாகம் அவனை தீண்டி விட்டது. முழங்கையில ஒரு கடி கடிச்சது. எழுந்து என்னன்னு பார்க்கறதுக்குள்ள உயிர் போயிடுது. ஆனா அவன் ரொம்ப அன்பா நடத்துறான் பசு கூட்டங்கள்லாம். அதனால பசுக்களுக்கும் கன்றுகளுக்கும் அவன் இறந்து போயிட்டான்னு தெரிஞ்சு போச்சுது. அவனுடைய உடம்ப பக்கத்துல நின்று உரசி பார்க்குது. கண்ணீர் விட்டு அழுதுங்க. இவருக்கு ரொம்ப மனக்கலக்கமா போச்சு சுந்தரநாதருக்கு. பசுக்களோட துன்பங்களை களையணும்னு சொன்னாக்கா நாம மூலனோட உடல்ல நுழையணும், பரகாய பிரவேசம் பண்ணணும். கூடு விட்டு கூடு பாயிருதுன்னு சொல்லுவோம் இல்லையா? அதை செஞ்சா ஒழிய பசுக்களோட துன்பத்தை நம்மால போக்க முடியாதுன்னு உணர்ந்துடுறாரு. என்ன பண்றாரு, தன்னுடைய உடம்ப ஒரு இடத்துல மறைவா வைக்கிறாரு, பாதுகாப்பா. தமக்கு தெரிந்த அந்த அட்டமா சித்தி மூலம் என்ன பண்றாரு அவரு, தன்னுடைய ஆன்மாவை பிரிச்சு எடுத்து மூலனோட உடம்புல புகுந்துடுறாரு. உணர்வு பெற்று எழறாரு அந்த உடம்புல இருந்து. அப்போ பசுக்களுக்கெல்லாம் ரொம்பவும் ஆனந்தம், தம்முடைய மேய்ப்பவர் நல்லபடியா எழுந்துட்டாரு அப்படின்ற ஒரு எண்ணம் அதுங்களுக்கு வந்துருச்சு. என்ன பண்ணுதுங்க பசுக்கள்லாம், இயல்பா எழுந்து மறுபடியும் சாப்பிட போகுதுங்க.
சாயங்கால வேலையாச்சுது. இவர் என்ன பண்றாரு, சுந்தரநாதர் திருமூலரோட உடம்புல இருக்கிறவரு, சரி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்னு பசு கூட்டத்தின் பின்னாடியே போறாரு. பசுக்கெல்லாம் சாத்தனூர் அடைஞ்சு என்ன பண்ணுதுங்க, கன்றுகள்லாம் பசியோடு இருக்கும் இல்லையா தாய்ப்பாலுக்காக, அதனால பசு கொட்டில போய் சேர்ந்துடுதுங்க. இவரு தன்னுடைய வேலை முடிஞ்சு போச்சுதுன்னு நினைச்சுக்கிட்டு திரும்பி போயிட்டு நம்மளுடைய உடம்புல புகுந்துக்கலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு போறாரு. அங்கதான் ஒரு திருப்பு முனையை வைக்கிறாரு சிவபெருமான். திரும்பலாம்னு நினைக்கிற வேலையில மூலனோட மனைவி நங்கை என்ன பண்றாங்க, வழிமறிக்கிறாங்க. வாங்க வீட்டுக்கு போகலாம், எங்க மறுபடியும் காட்டுக்கு போறீங்களே, வேலை தான் முடிஞ்சு போச்சுதே வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. சுந்தரநாதருக்கு அந்த நினைவு கிடையாது. பசுக்களோட துன்பத்தை போக்கணும்னு தான் நினைச்சாரு. ஆனா இடையில இப்படி ஒரு நிகழ்வு நடக்கும்னு அவரு எதிர்பார்க்கல. அந்த அம்மையார் என்ன பண்றாங்க, கையை பிடிச்சு இழுத்துட்டு போறாங்க வீட்டுக்கு. ஆனா இவருக்கு அந்த எண்ணம் வரல. ஏன்னா இவர் சுந்தரநாதர் இல்லையா, மூலன் கிடையாது. அப்ப இவர் சொல்றாரு, அம்மா நீங்க நினைக்கிற மாதிரியான நபர் நான் கிடையாது, என்னை விட்டுடுங்க, நான் தியானம் செய்ய போகணும் அப்படின்னு சொல்றாரு. நங்கைக்கு என்ன ஒரு சந்தேகம்னா, இவருக்கு சித்தம் கலங்கிடுச்சோ, பித்து பிடித்தவர் மாதிரி பேசுறாரே, என்னமோ நிகழ்ந்துடுச்சுன்னு அந்த அம்மையாருக்கு வருத்தம். என்ன செய்யறாங்க, ஊர் சபையில போய் சொல்லிடுறாங்க, பஞ்சாயத்தின் மூலமாக தம்முடைய வழக்கை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இவர் என்ன பண்றாரு, ஊர் மக்கள் தங்குவாங்க இல்லையா பொதுமடம், அங்க போய் தங்கிடுறாரு, வீட்டுக்குள்ள வரல. அப்போ பஞ்சாயத்தார் விசாரிக்கிறாங்க. என்ன சொல்றாரு சுந்தரநாதர், ஐயா என்ன தியானம் செய்ய விடுங்க, நான் நீங்க நினைக்கிற மாதிரி மூலன் கிடையாது, நான் தவம் பண்ணணும், என்ன தொந்தரவு செய்யாதீங்க அப்படின்னு இவரு தெளிவா சொல்றாரு. அப்போ பஞ்சாயத்து என்ன சொல்லுது அவருடைய மனைவி கிட்ட, அம்மா அவரை நீங்க விட்டுடுங்க, அவரு நீங்க நினைக்கிற மாதிரி உங்களுடைய கணவர் கிடையாது அப்படின்னு தெளிவா சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க. இவர் என்ன பண்றாரு சுந்தரநாதர், சாத்தனூர் விட்டு கிளம்பி திருவாவடுதுறைக்கே வராரு. அந்த கோவிலை வலம் வந்து வணங்கிட்டு அந்த கோவிலின் மேற்கு பக்கமாக ஒரு அரச மரம் இருக்கிறது, அங்கே அமர்ந்து தியானம் செய்ய ஆரம்பித்து விடுகிறார். என்ன பண்றாருன்னா, ஒரு நிகழ்வு நடக்குது. இவர் திரும்பவும் போயிட்டு நம்மளுடைய உடம்புல புகுந்துக்கலாம்னு நினைக்கிறாரு. ஆனா இறைவனுடைய கட்டளை பாருங்க, அவருடைய உடம்பு காணாம போச்சுது, மறைஞ்சு போயிடுது. இது அவரு உணர்ந்துடுறாரு, இது இறைவனுடைய விருப்பம் போலும் அப்படின்னு. ஏன்னா இறைவனுடைய கட்டளை அது, நீ திருமூலனுடைய உடம்புல தங்கி இருந்து வேதத்தின் பொக்கிஷமாக கருதக்கூடிய ஒரு நூலை எழுத வேண்டும், இது ஈசனுடைய கட்டளை, அதை நிறைவேற்றியாக வேண்டும் அல்லவா? அதனால அங்கேயே தங்கிடுறாரு திருவாவடுதுறையிலேயே.
ஒன்றவன் தானே இரண்டவன் இன்னருள்னு ஆரம்பிக்கக்கூடிய திருமந்திர பாடலை எழுத ஆரம்பிக்கிறாரு. ஒரு வருஷத்துக்கு ஒரு பாடல் வீதம் 3000 பாடல்களை எழுதுகிறார் ஓலைச்சுவடியில. இதற்கு தமிழ் 3000 என்றே பெயர். திருமந்திர மாலைனும் இதற்கு சிறப்பு பெயர் உண்டு. இந்த திருமந்திரத்துல யோகம், தியானம், நமச்சிவாய மந்திரத்தினுடைய பெருமை, இல்லறத்தாறு ஆற்ற வேண்டிய கடமைகள், இறைவனை அடைய வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட யோகிகளுக்கான ஒரு வழிமுறை அத்தனையும் இதிலே இருக்கிறது. இந்த திருமந்திரத்துக்கு ஒரு பெருமை பாருங்க. இது 10ஆம் திருமுறையில வைக்கப்படுகிறது. 12 திருமுறை அல்லவா, அதில் இது 10ஆம் திருமுறை. வேத ரகசியங்கள் அடங்கிய ஒரு பொக்கிஷம்னு தான் இதை சொல்ல முடியும் நாம. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம், இந்த பாடலை அவரு பாடுறாரு. வான் பற்றி நின்ற மறைப்பொருள் சொல்லிடின் ஊன் பற்றி நின்ற உணர்வுறு மந்திரம் தான் பற்றப்பட்ட தலைப்படும் தானே. ரகசியத்தை அவரு சிம்பிளிஃபை பண்ணி சொல்றாரு. ஏன்னா ஒரு யோக முறையை கத்துக்கிறது அவ்வளோ சுலபம் இல்லை இல்லை அல்லவா? அதனால இல்லறத்தாருக்கும் அவர் நிறைய பாடல்கள் மூலமாக அறிவுறுத்துகிறார். யாவர்க்குமாம் இறைவர்க்கொரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவுக்கொரு வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும்போது ஒரு கைப்பிடி, யாவருக்குமாம் பிறர்க்கு இன்னுரைதானே. நமச்சிவாய மந்திரத்துடைய பெருமையும் அவரு சொல்றாரு. சிவசிவ என்கிலர் தீவினையாளர், சிவசிவ என்றிட தீவினை மாலும், சிவசிவ என்றிட தேவருமாவர், சிவசிவ என்ன சிவகதிதானே. நமச்சிவாய மந்திரத்தை கூட முழுசா ஓத வேண்டாம், சிவசிவான்னு சொன்னா கூட போதும் அப்படின்ற அறிவுரையை அவரு நமக்கு கொடுத்திருப்பாரு. இதுல பல தந்திர முறைகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. ஒரு குருவிற்குரிய லட்சணம், மெய்ஞானம், விஞ்ஞானம், வைத்தியம், யோகம் அத்தனையும் இவர் ஒரு சாரமா பிழிஞ்சு நமக்கு கொடுக்கிறாரு. இவருடைய பணி நிறைவு பெறுகிறது. 3000 வருஷம் முடிஞ்ச உடனே என்ன பண்றாரு? தியானத்தில் அமர்றாரு. திருவாவடுதுறை அவருடைய முக்தித்தலமாக இருக்கிறது. கைலாயம் செல்லக்கூடிய வாய்ப்பை மறுபடியும் கொடுக்கிறார் இறைவன், சிவபதம் அளிக்கிறார். நம்பிரான் திருமூலன் அடியார்க்கும் அடியேன்னு சுந்தரமூர்த்தி நாயனார் திருத்தொண்ட தொகையில இவரை சிறப்பிச்சு பாடுறாரு. சுந்தரநாதராக திருக்கைலாயத்திலிருந்து கிளம்புகிறார். ஆனால் இடையில் ஒரு திருப்பு முனை, சிவபெருமானால் மூலனின் உடம்பில் புகுந்து திருமூல நாயனாராக மாறிவிட்டார்.
எத்தனை ஒரு அற்புதம் பாருங்கள். யோகியாக இருந்து நாயன்மாராக மாறிய அற்புதமான வரலாறு இது. நாமும் வணங்குவோமே திருமூலருடைய திருவடியை வணங்கி சிவனருள் பெறுவோமே. வாழ்க சிவனடியார்கள், வளர்க சைவ நெறி. காக்கும் கரை விநாயகருக்கு சரணம். பூண்டி மகானுக்கு அரோகரா.